Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் ஒரு புதிய வருஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய வருஷ காலவேளையிலே ஒரு புதிய வாக்குத்தத்தத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். இந்த நாள் லோகோஸ் வார்த்தையிலே ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளில் உபாகமின் புஸ்தகம் ஆஹ், இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், உபாகமம் இருபத்தாறு பத்தொன்பதுல ஒரு வார்த்தை சொல்லுது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதியை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய ஒரு வார்த்தை இன்னைக்கு காலை வேளையில இந்த புதிய மாசம், புதிய வருஷம், புதிய நாள் ஒன்னாம் தேதி காலை வேளையில இந்த வருஷம் ஃபுல்லா கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புயர் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த வார்த்தை நாம் பார்க்கும்போது எல்லா ஜாதியை காட்டிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஏன் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா ஜாதிகள் பாருங்க, உலகத்தில் எல்லா ஜாதிகளிலும் இஸ்ரவேல் ஜாதியை தனக்கு சொந்தமான ஜாதியாய் தெரிந்து கொண்டார். ஒரு பிரித்தெடுக்கிற ஜாதியா அந்த பழைய ஏற்பாட்டு காலையில கூட கா காலத்துல கூட அவர்கள் என்ன செய்வாங்கன்னா பிரித்தெடுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த பிரித்தெடுத்து பரிசுத்த ஜாதியா அவருக்கு முன்பாக வைக்கும்படி, மற்ற ஜனங்களைப் போல இராதபடி, மற்ற ஜனங்கள் செய்வது போல செய்யாதபடி, மற்ற ஜனங்கள் பிராக்டிஸ் பண்றது போல ஓ உலகத்தின் அந்த பொல்லாத ஆவிகளோட உள்ள கிரியைகள் எல்லாத்தையும் விட்டு ஆண்டுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒரு பிள்ளைகளாக மாற்றியிருப்பார். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, நான் உன் எல்லா ஜாதிகளிலும் உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன், சிறந்திருக்கும்படி செய்வேன். இந்த இந்த புதிய ஆண்டுல புதிய நாளிலே உங்களை சிறந்திருக்கும்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, ஒருவேளை இந்த கடந்து போன பழைய வருஷம் ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம், ஓ தோல்வி மேல தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனா இந்த வருஷம் உங்களை சிறந்திருக்க செய்வேன் என்று சொல்லுகிறார் அவர். பாருங்க, ஆண்டோட பிள்ளைகள் எல்லாரையும் அப்படித்தான். ஏனென்றால் கர்த்தர் நாமம் தரிக்கப்படுற ஜனங்கள் எங்க போனாலும் உயர்வை தான் பெற்றுக்கொள்வாங்க. அதான் நம்ம உதாரணமா பார்க்கிறோம் அருமையானவர்களே. அஹ் நம்முடைய யோசேப்புடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அவன் அடிமையாக அடிமைக்கு அடிமையாய் விற்கப்பட்டான். அவன் போத்திபார் வீட்டிலே போய் அடிமையாய் வேலை செஞ்சான். அந்த அடிமை வீட்டில கூட அவனை ஒரு உயர்ந்த நிலையில வைத்தார். காரணம், இவன் வணங்குற ஆண்டவர், இவன் பயப்படுற பயம், இவனுடைய நடவடிக்கை வித்தியாசமாயிருந்தது என்று போத்திபார் சொல்றான். அதனால அந்த அந்த போத்திபார் வீட்டுல தலைவனாய், விசாரணை கர்த்தனாய், எல்லா வேலைக்கா வேலைக்காரர்களுக்கும் இவன் தலைவனாய் இருந்தான். ஆனால் சில காரியங்களினாலே அவனை குற்றமாய் சுமத்தப்பட்டு பழி சுமத்தப்பட்டு சிறைச்சாலைக்கு போனான். சிறைச்சாலையில போய் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா, அங்கேயும் அவன் ஆண்டவர் பிரியமாய் நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவர் அறி- அறியப்பட்ட ஜாதி வித்தியாசமா இருந்ததுனால எல்லா ஜாதி அங்க இருக்கிற எல்லா ஜனங்களை பார்க்கலும் சிறைச்சாலையில இவனை இவனை உயர்ந்த நிலைமையில ஆண்டவர் வைத்தார். எல்லா சிறைச்சாலை கைதிகளுக்கும் இவர் தலைவனாயிருந்தார். பாருங்க, சிறைச்சாலை இருந்து மறுபடியும் அவன் கடந்து சென்றான். ஆண்டவர் அவனை கொண்டு போனாரு. எங்க தெரியுமா? பார்வோன் அடுத்த ஸ்தானத்திற்கு. அப்போ சிறந்திருக்கும்படி செய்கிற தேவன் ஆண்டவருக்கு பய இப்ப இப்படி சிறந்திருக்கும்படி காரணம் என்ன? இப்படி செய்யறதுக்கு என்ன காரணம்னு ஒரே ரீசன் தான். அதுக்கு மேல உள்ள வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீ என்னுடைய கட்டளையின்படி எல்லாம் கை கொண்டால், பாருங்க, நான் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளையெல்லாம் கை கொ- என்னோட வார்த்தை எல்லாத்தையும் படி நடக்கிறதுனால உன்னை சிறந்திருக்க செய்வேன், உன்னை புகழ்ச்சியாய் வைப்பேன், உன்னை மகிமையாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்ல. ஒரே ஒரு கண்டிஷன் தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த வருஷத்துல ஒரே ஒரு கண்டிஷன் தெரியுமா? நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு எல்லாம் கை கொண்டு நடக்கும்படியாக, எல்லா கட்டளை கை கொண்டு நடக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் அதை செய்தால் கர்த்தர் உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்ட யோசேப்பை உயர்த்தினது போல உயர்த்த போகிறார். எத்தனை பேர் இன்னைக்கு நீங்க அதை விசுவாசிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில போன வருஷத்துல நடந்த சிறுமைகள், பிரச்சனை எண்ணி எண்ணி யோசனை பண்றீங்களா? எல்லாம் தூக்கி போடுங்க. புதிய வருஷத்துல கர்த்தர் செய்ய போற மகத்தான காரியங்களை எண்ணி அவருக்கு நன்றி சொல்லுங்க. சோதரம், அநேக காரியங்கள் நீங்கள் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு புது வருஷத்துல பெரிய ஆசீர்வாதத்துல கர்த்தர் கொடுக்க போறார், வசனங்கள் எல்லாம் கொடுத்திருப்பாரு. ஆனா எல்லாத்துக்கும் மேலாக உங்களை சிறந்திருக்க பண்ணுவார், உங்களை புகழ்ச்சியிலே நிறுத்துவார். ஓ, கீர்த்தியின் உச்சத்துல பாருங்க, உங்களை மை உங்களுடைய புகழ் எல்லா இடத்துக்கும் போகும். யோ எப்படி பாரு, யோசேப்பை பத்தி இன்னைக்கு வர படிக்கிறோம்னு காரணம் என்ன தெரியுமா? அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். என்ன சொல்றாரு? அவன் பொல்லாப்பு நான் எப்படி செய்வேன் என்று சொன்னான். பாவத்தை கொண்டு ஓடி போனான். இதை தாங்க நான் வாசிக்கிறோம் அருமையானவர்களே. அப்படி அவன் பண்ணினால் என் கட்டளையெல்லாம் கை கொண்டபடினால, கர்த்தருடைய கட்டளையெல்லாம் கை கொண்டபடினால உயர்ந்த நிலைமையில வைத்தார். உபாகமத்தின் புஸ்தகத்துல இன்னைக்கு இருபத்தி எட்டுல வாசிக்கும் போது ஒன்னாம் வசனத்துல நான் சொல்ற வார்த்தையை நீங்கள் உண்மையாய் செவி கொடுத்தால் எல்லா ஆசீர்வாதங்களும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இந்த நாள்ல அருமையான ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. உங்களை என்ன செய்ய போற பாருங்க, உண்டு பண்ணி எல்லா ஜாதியை பார்க்கிற புகழ்ச்சி கீர்த்தியிலே சேர்ந்திருக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த வருஷம் வரப்போற பன்னெண்டு மாசமும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகி மகிமையிலே நிறுத்த போகிறார். ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவை இயேசுவின் நாமத்தினாலே இந்த அருமையான காலை வேளையிலே இந்த வருஷத்தின் புதிய மாண்டு, புதிய வருஷ ஆண்டவரே, புதிய நாள் ஒன்னாம் தேதியில காலை வேளையிலே இந்த பிள்ளைகளுக்கு நீ சொல்ற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து உடைய கட்டளைப்படியெல்லாம் செய்தால் நீ எல்லாருடைய சிறந்திருக்க பண்ணுவேன்னு சொன்னீர். இந்த வார்த்தையை அனுப்பும் ஆண்டவர். எத்தனை பிள்ளை குடும்பங்கள் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் ஆண்டவர் இருபத்தஞ்சை கழித்து விட்டார்கள். இந்த இருபத்தாறாம் ஆண்டு அவர்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாய் மாற்றி கொடுக்க செபிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை பார்த்து சாட்சியா நிற்கட்டும். எல்லா ஜாதியின் புகழ்ச்சியான மகிமையான ஜாதியாய் மாற்றி ஆசீர்வதி பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனங்கள் சொல்லப்பட்ட நீ கட்டளை கீழ்ப்படியும் போது பாருங்க, எல்லா ஜாதியவற்ற புகழ்ச்சி கீர்த்தி மகிமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உண்டாகுது. ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்க வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.